கும்பிடணும். அவர் என்ன தொழில் செய்தாரோ அந்த தொழிலை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம் முருகருக்கு. செவ்வாய்க்கிழமை தோறும் செய்யணும். சுபகாரியத்துக்கு தான் நான் உங்களுக்கு சொன்னேன்ல, சனிக்கிழமை தோறும் பைரவரை போய் கும்பிடுங்க, எல்லா காரியங்களும் தேடி வந்துடும். தேய்பிர அஷ்டமிக்கு போய் கும்பிடுங்க, சங்கடகர சதுர்த்திக்கு போய் கும்பிடுங்க, நல்லா இருக்கும். ஓம் எனும் பிரணவ மந்திரம் உரைத்து ஓம்கார கணபதியை உளமாற நினைந்து நாம் ஒன்றே தொடங்க நலமுடனே நடத்திடுவார். நாளெல்லாம் நமக்கே. நான் உங்களுக்கு செல்லப்பாண்டி அவர்களே, உங்கள் வாஸ்து, நீங்கள் வாஸ்து குறைபாடு உங்கள் வீட்டுக்கு இருக்குன்னு நினச்சிங்கன்னா வாசலில் ஒரு அனுமார் படம் மாட்டுங்க. டைல்ஸு கூட வாங்கி ஒட்டிடலாம். சொந்த வீடாக இருந்தால் டைல்ஸ் வாங்கி ஒட்டிடுங்க. வாடகை வீடுன்னா ஒரு ஃபோட்டோவை மாட்டுங்க, ஆஞ்சநேயர் படம் மாட்டிட்டேங்கன்னா எந்த வாஸ்து குறைபாடும் ஒன்றும் செய்ய முடியாது. மாட்டிடுங்க, இப்போவே கூட போய் மாட்டிடுங்க. ஃபோட்டோ கடைக்கு போங்க, ஒரு அனுமார் படம் வாங்குங்க, வாசலில் ஆணி அடித்து மாட்டிடுங்க. வாஸ்து குறைபாடு பூரா தீர்ந்து போகும்.
தேவி கொலுவிருக்கும் வீடு அருள்மேவி விளையாடும் திருவேற்காடு. தேவி கொலுவிருக்கும் வீடு கொலுவிருக்கும் வீடு. கோடி பெ நான் இந்த நரசிம்மர் பாருங்க, மடியில் மகாலட்சுமியை வச்சிருக்காரு. இந்த இந்த மாதிரி நரசிம்மர் படத்தை நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கினாலும் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். லக்ஷ்மி நரசிம்மர்னே இவருக்கு பேர். அவருக்கு கோபமே அடங்கலையாம். பிரகலாதனை ரணியன் படுத்தின பாட்டை நினச்சி கோபமே அடங்கலையாம். அப்போ மகாலட்சுமி வந்து மடியில் உட்கார்ந்து தான் அமர்ந்தது. ஆ பண்ணலாம், அதுவும் செய்யலாம். ஆனால் இது நீங்கள் எப்போவுமே கை மேலே பலன் வாஸ்து. அனுமார் படத்துக்கு அவ்வளவு பவர். நாங்கள் எங்கள் வீடு சொந்த வீடு, அனுமார் படம் வாசல்லே ஒட்டிட்டோம், டைல்ஸே ஒட்டிட்டோம். லக்ஷ்மி நரசிம்மர் படம் வீட்டில் வச்சு வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும்.